குன்னூர் ராணுவ பயிற்சி மையத்தில் முப்பத்தோரு வார பயிற்சியை அக்னி வீரர்கள் வெற்றிகரமாக முடித்த நிலையில் வெலிங்டன் பேரக் ஸ்ரீ நாகேஷ் சதுக்கத்தில் சத்திய பிரமாண நிகழ்ச்சி நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க கேட்கலாம். ஜெகதீஷ், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள வெலிங்டன் பகுதியில் இந்திய ராணுவத்தின் பழமையான மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்த காலாட்படையின் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் மையம் இயங்கி வருகிறது. இங்கு அக்னி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது ஆறாவது படைப்பிரிவு அக்னி வீரர்கள் முப்பத்தி ஓரு வார பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். இன்று வெலிங்டன் பேரக்ஸ் ஸ்ரீ நாகேஷ் சதுக்கத்தில் சத்திய பிரமாண நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு அணி வீரர்களுக்கும் அவர்களது பயிற்சியின் போது புகட்டப்பட்ட ஒழுக்கம் மற்றும் தொழில் முறையின் முக்கிய பண்புகளை பிரதிபலிக்கும் வகையில் பயிற்சியானது அளிக்கப்பட்டுள்ளது. லெப்டினன்ட் ஜெனரல் கிறிஸ் காலியா பார்வையிட்டு அக்னி வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து உப்பு உட்கொண்டு பகவத்கீதை, பைபிள், குரான் மற்றும் தேசிய கொடி மீது அறுநூத்தி தொண்ணூறு அக்னி வீரர்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு பயிற்சியில் சிறந்து விளங்கிய அக்னி வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் கோப்பைகளை லெப்டினன்ட் ஜெனரல் கிறிஸ் காலியா வழங்கினார். இவர்கள் நாட்டின் எல்லைப் பகுதியில் பணியாற்ற அனுப்பி வைக்கப்பட உள்ள நிலையில் இந்நிகழ்ச்சியில் பெற்றோர், ராணுவ வீரர்கள், அதிகாரிகள் என பலர் பலர் கலந்து கொண்டனர். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.